அவர்களின் நினைவு நாளில் அவரை நினைவு கூர்ந்து நெஞ்சிலே இருத்தி
அண்ணா, நீ கீழே போய் ஒரு போட்டோ எடுத்து வந்துடுறேன். போனா
அவராற்றிய பங்களிப்புக்காக
பேசாதீங்க, அவர் பேசிட்டு இருக்காரு. அவர் பேசுறாரு, பேசுறாரு.
நன்றி பெருக்கோடு சில நொடிகள் அமைதி காத்து அகவணக்கம் செலுத்துவோம்.
சார் பிரேமில்
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழ் தேசிய போராளி,
தமிழ் தேசிய போராளி,
தமிழ் தேசிய போராளி,
தமிழ் தேசிய போராளி,
தமிழரசனுக்கு, தமிழரசனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
தமிழரசனுக்கு, தமிழரசனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே
எழுச்சி தமிழர் தலைமையிலே
தமிழ் தேசிய அரசியலை
தமிழ் தேசிய அரசியலை
முன்னெடுப்போம், முன்னெடுப்போம்,
முன்னெடுப்போம், முன்னெடுப்போம்,
முன்னெடுப்போம், முன்னெடுப்போம், தமிழ் தேசிய அரசியலை எழுச்சி தமிழர் தலைமையிலே
முன்னெடுப்போம், முன்னெடுப்போம். தமிழ் தேசிய அரசியலை எழுச்சி தமிழர் தலைமையிலே
முன்னெடுக்க, முன்னெடுக்க
முன்னெடுக்க, முன்னெடுக்க உறுதியேற்போம், உறுதியேற்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தோழர் தமிழரசனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
தோழர் தமிழரசனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
ம் பா, கீழே உட்காருப்பா. செல்லு விடாதம்மா உள்ள.